அடுத்ததாக வந்து தல்வார் ஹுசைன் என்பவர் மதுரையிலேருந்து கேட்குறாரு, உருது பேசும் முஸ்லீம்கள் எதற்கெடுத்தாலும் மஹபூபு சுபஹானி என்கிறார்கள், இப்போது அது குறைந்துள்ளது. அப்துல் காதர் ஜிலானி மஹபூப் சுபஹானி ஒருவரா அப்படின்னு கேட்குறார். அதாவது எதுக்கெடுத்தாலும் மஹபூப் சுபஹானி மஹபூப் சுபஹானி அப்படின்னு ஒரு பேரை யூஸ் பண்ணுறாங்களோ அவர் யாருங்கிறாங்க. இந்த அப்துல் காதர் ஜிலானி அவரைத்தான் மஹபூப் சுபஹானிம்பாங்க. நாகூர் ஹனிபாவோட பாட்டு படிச்சிருப்பார்ல, மஹபூப சுபஹானி சுபஹானி மாசூக்க ரஹ்மானி ரஹ்மானின்னு பார்ல, அதில் மொஹிதீனை பற்றி தான் பேசுவார். அப்துல் கார் அப்துல் காதர் ஜீலானி என்று சொன்னாலும் முஹீதீன்னு சொன்னாலும் அதே மாதிரி மஹபூப் சுப்ஹானின்னு சொன்னாலும் மாசூக்க ரபி ரஹ்மானின்னு சொன்னாலும் எல்லாமே அவர் அவருடைய பட்ட பெயர்கள் தான். இவங்களாம் சூட்டி கொண்ட பட்ட பெயர் தான். அதனால் மஹபூப் சுப்ஹானிங்கிறது அப்துல் காதர் ஜீலானின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவரை தான் கடவுள் மாதிரி ஆக்கிட்டாங்கல்ல. அப்படி ஒரு துண்டுமே அவர் செய்யலை, மார்க்கத்துக்கு பெரிய சேவையே ஒன்றும் செய்யலை. நிறைய வழிகெடுக்கக்கூடிய கருத்துக்களை தான் அவர் மக்களுக்கு சொன்னாரே தவிர அவரால் வந்து ஒரு ஹதீஸ் கலையில் தப்சீர் கலையில் ஒரு நூல்லாம் அவர் எழுதுனது கிடையாது. மக்களை சிறுக்கு பிதத்திலேருந்து மீட்கலாம் கிடையாது. சும்மா முறியது மாதிரி ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு விசேஷமான தொழுகைகள்னு சில அவராக உண்டாக்கி இப்படி கெடுத்துட்டு போனால்தான் யார் அப்துல் காதர் ஜிலானிங்கிற ஆள். சீடர்களை உண்டாக்கிட்டு போனதுனால அவங்க போட்டு நம்ம பில்டப் பண்ணி அல்லா மாதிரி அவர் ஆக்கி விட்டாங்க. அதனால அப்துல் காதர் ஜிலானி எங்கள் பகுதியெலாம் என்ன செய்வாங்கன்னா மொஹிதீன் ஆண்டவரேம்பாங்க, யா மொஹிதீனேம்பாங்க. யா மொஹிதீன் என்று சொன்னாலும் அவர் தான், மாசூக் ரஹ்மானி அவர் தான், மஹபூப சுப்ஹானிங்கிறவரை அவர் தான். இந்த மாதிரி அவரை ஓவரை பில்டப் பண்ணி சொல்கிறாங்கிறது அப்துல் காதர் ஜிலானின்னு சொல்கிறோம்ல, அவரை தான் மஹபூப் சுப்ஹானிங்கிறாங்க. மஹபூப் சுப்ஹானின்றாலும் மொய்தீன் ஆண்டவர் என்று சொன்னாலும் யா மொஹிதீன் சொன்னாலும் அப்துல் காதர் ஜீலானி என்று சொன்னாலும் எல்லாம் ஒரு ஆளுக்கு உள்ள பல பெயர்கள் தான்.